ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு கீர் செய்யலாமா? சேமியா வச்சு ஒரு பாயாசம் பண்ணுவோம் வாங்க. அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சம் நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சையை வறுத்து வச்சுக்கிட்டு அதே சட்டியில் கொஞ்சம் சேமியாவை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுப்போம். நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் நல்லா காய்ச்சி வச்சு கொதிக்க வச்ச பாலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விட்டதும் இதில் மிச்சம் இருக்கிற பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வேக வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது அரை லிட்ரு பால், அரை லிட்ரு பால் அளவுக்கு தான் நான் செய்கிறேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை. அப்புறம் நம்ம மில்க் மேடு சேர்க்க போகிறோம், அதனால் தேவைக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மில்க் மேடும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா கிளறி சூடாக சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.